ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா MAHINDRA NISSAN டிப்பர். இந்த டிப்பர் லாரி 2009 மாடல். வண்டியோட FC, insurance, tax, permit, PUCC எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னும் 4 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் 4 மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு வார டிசம்பர் வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டியை திருவண்ணாமலையில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. 6 டயருமே ஒரிஜினல் தான். 6 டயரும் முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்தால் பெருசாக எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த 2009 மாடல் லாரிக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 5 லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 5 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த MAHINDRA NISSAN டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிறது ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தான். இந்த நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக ஓனர்கிட்டே கால் பண்ணி பேசிக்கிடலாம். ஏதோ ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை அனுசரித்து ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.